உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விட்டுவிட்டு பெய்து வரும் மழையால் உதகை அவலாஞ்சி மற்றும் தொட்டபெட்டா தும்மனட்டி நெடுஞ்சாலைகளில் மரங்கள் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வில்லியம் வழங்கிட கேட்கலாம். வில்லியம், வணக்கம். இப்ப இந்த விழுந்திருக்க மரங்களை அகற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கா? அங்க இருக்கக்கூடிய நிலவரம் என்ன?
வணக்கம். நீலகிரியில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தொடர்ச்சியாக எச்சரிக்கை விடுத்து வருகிறது. இதனால் நீர்பிடிப்பு நீர்பிடிப்பு பகுதிகளான அவலாஞ்சி, அப்பர் பவானி போன்ற பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. அதே போல உதகை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் விட்டு விட்டு மழை, அதுவும் பலத்த காற்றோடு பெய்து வருகிறது. இதன் காரணமாக உதகை அவலாஞ்சி மற்றும் தொட்டபெட்டா தும்மனட்டி நெடுஞ்சாலைகளில் இரண்டு மரங்கள் வேரோடு சாய்ந்தன. அதனை தீயணைப்புத் துறையினரும் அதே போல மரங்கள் மின்கம்பங்கள் மீது விழுந்ததால் அதனை சீர் செய்யும் பணியில் மின்சாரத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். மரங்கள் வேரோடு சாய்ந்துள்ளதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஒரு மணி நேரத்திற்கு பிறகு இந்த சாலைகளில் உள்ள மரங்கள் அகற்றப்பட்டதற்கு பிறகு தற்பொழுது போக்குவரத்து சீராகியுள்ளது.
நன்றி வில்லியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.